உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கோமதி. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பது வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் முத்துராஜா உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி, மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் வந்துட்டு படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய அப்பாவுடைய கோகோனட் பிஸ்னஸை எடுத்து இந்த மணமகள் வந்துட்டு இப்போ இருக்க நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வரைக்கும் அதை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இது மூலியமாக இவங்களுக்கு மாதானா லட்சக்கணக்கில் வருமானம் வந்துகிட்டு இருக்கிறதுனால இதையே இதையே இந்த மணமகள் வந்துட்டு ஒரு பிஸ்னஸாக எடுத்து முன்னெடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு முதல் திருமணமாகி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு, பூர்வீக நிலம்ன்ட்டு நல்ல ஒரு வசதியான ஆடம்பரமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு விவசாய பூர்வீக நிலமே கிட்டத்தட்ட முப்பது ஏக்கருக்கு மேலே இவங்களுக்கு சொந்த நிலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு காரைக்கால் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய அப்பா வந்துட்டு கோகோனட் பிஸ்னஸ் வந்துட்டு இவங்க வந்துட்டு ட்ரேடர்ஸ் மாதிரி எடுத்து பண்ணிகிட்டு இருந்ததுனால இந்த மணமகள் வந்துட்டு பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு தனியாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு ரொம்பவே சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வந்துட்டு வீட்டு வேலை பார்த்துட்டு வீட்டில் தான் இருந்திருக்கிறாங்க. ஏன் நம்மளுடைய அப்பாவுடைய பிஸ்னஸை வந்துட்டு நம்ம முன்னெடுத்து மதிப்பு கூட்டி வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணி இவங்க படிச்சிருக்கிறதுனால எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்கு வந்துட்டு இவங்க மூவ் பண்ணி இன்றைக்கி ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு இங்கே இருக்க கோகோனட்டை வந்துட்டு எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணி அது மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் இன்றைக்கி இவங்க பெற்றுக்கிட்டும் இருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு படிச்சுட்டு இன்றைக்கி சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கம்பல்சரி குழந்தைங்க எதுவும் இருக்கக்கூடாது. வேலைக்கு போகலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தன்னுடைய பிஸ்னஸை முன்னெடுத்து பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாலேஜ் உள்ள பர்சனாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்க வந்துட்டு தனக்கு ப்ரைவசி வேணுங்கிறதுக்காக தன்னுடைய அம்மா அப்பா கூட தான் தங்கியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. தனக்குன்னு ஒரு கணவர் வந்ததுக்கப்புறமா தனி வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற முடிவுலையும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு ரெண்டு தனி வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு வீட்டுக்கு ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பையன் வந்துட்டு இப்போ தான் டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் சேர்த்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
இளைய பையன் வந்துட்டு இப்போதைக்கு ஸ்கூல் வந்துட்டு படிச்சுட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய குழந்தைங்களும் தான் கூட தான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு நகையே கிட்டத்தட்ட முப்பது சவரனுக்கு மேலே இவங்க சேர்த்து வச்சுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கையிருப்பு பணமாகவே கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கு மேலே பணம் வச்சுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாது. தன்னை கடைசி வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கிட்டு தான் தன்னுடைய பூர்வீக சொத்தையும் பாதுகாத்துக்கிட்டு தான் குடும்பத்தோட ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு சுத்த ஜாதகம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா மணமகள் சைட்லேருந்தே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா இந்துஜா. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ஆறு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வேளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்ப ராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு சொந்தமாக கோழி பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு இந்த கோழி பண்ணை மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடச்சிக்கிட்டு இருக்கிறதுனால இதை தான் இப்போதைக்கு சொந்த பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு அதிகம் படிக்காதனால டெய்லரிங் வேலை தான் இவங்க பார்த்துக்கிட்டு இருந்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் தனக்குன்னு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணாதான் தன்னுடைய குடும்பத்து கூட சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி தனியாக வந்துட்டு தன்னுடைய சொந்த லேண்ட்லேயே இன்றைக்கி கோழி பண்ணை போட்டு நல்ல பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பராமரிப்புக்கு இப்போதைக்கு நாலு பேர் வந்துட்டு வேலையாட்கள் போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு அதிகம் படிக்காதனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு அதிகம் படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, தன்னுடைய பிஸ்னஸை பார்த்துட்டு தான் கூட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஏற்கனவே திருமணமாகி தன்னுடைய கணவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டதுனால இப்போதைக்கு இவங்க வந்துட்டு எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தன்னுடைய குழந்தைங்க கூட தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பூர்வீக லேண்டே கிட்டத்தட்ட ரெண்டு இடத்துல ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்துட்டிங்கன்னா ராசிபுரம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு வீட்டோடைய மாப்பிள்ளையாக கிடச்சிட்டா ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு குழந்தைங்க இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் குழந்தைங்க எதுவும் இல்லாமல் இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இவங்களுடைய ஜாதியில் கிடச்சிட்டா டபுள் சந்தோஷம், அப்படி கிடைக்காத பட்சத்தில் உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு க நகை வந்துட்டு கிட்டத்தட்ட மூணு சவரன் நகை வச்சுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. தன்னை ம தன்னை மறு திருமணம் பண்ணிக்க போகிறவருக்கு வந்துட்டு ஒரு பைக் வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனா தன்னை மாதிரியே நடுத்தர ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த குலவர்க்க மணமகன் கிடைச்சாலும் அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு தோஷம்லாம் எதுவும் கிடையாது, சுத்த ஜாதகம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால தான் இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் மற்ற டீட்டெயிலாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா பிரணிதா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தஞ்சு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி பண்ணிவிட்டு இவங்க வந்துட்டு சொந்தமாக மாவு மில் வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய ப்ரைவசி காரணமாக தான் மறு திருமணத்துக்கு உடனடியாக சம்மதத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு குழந்தைங்க எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால தன்னுடைய திருமண வாழ்க்கையை தொடரணும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்காகவும் இன்றைக்கி இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இப்போதைக்கு ஆத்தூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மணமகன் வந்துட்டு எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வயதினராக இருந்தாலும் பரவாயில்ல, கலப்பு திருமணம் பண்ணக்கூட சம்மதம்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி மணமகன் சைட்லேருந்து பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எதிர்பார்க்க கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா மணமகள் சைட்லேருந்து உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.